Kathiranand அவர்களே சொல்றாங்க, வேலூர்ல திடீர்னு நம்முடைய சகோதரிகள்லாம் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. அம்மா என்னை யாரும் அடிக்க வந்துடாதீங்க, அவர் சொன்னதை நான் சொல்றேன், எனக்கு கோபம் தான், ஆனா சொன்னது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். கதிரானந்த் அவர்கள் மேடையில சொல்றாங்க, திமுகவினுடைய ஒரு தேர்தல் இருக்கக்கூடிய வேட்பாளர், நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள்லாம் திடீர் திடீர்னு மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. அவரே சொல்றாரு, கொச்சையா பேசுறாங்க, அதெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிட்டாங்களாம். அவர் இந்த பக்கம் வந்தா செருப்பு தயாரா வச்சுக்க. நான் வட சென்னையிலே சொல்லிவிட்டு போகின்றேன், நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அவமானப்படுத்தவங்களை ஊருக்குள்ள எந்த காரணத்துக்கு விட்டுறாது. ஏதோ இவனுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாயில தான் நம்ம ஃபேர் அண்ட் லவ்லியை வாங்கி மினுக்கு மினுக்குன்னு போட்டுக்கிறோமா, பாயிண்ட்ஸ் பவுடர் போட்டுக்கிறோமா. ஆனால் சகோதர சகோதரிகளே, கொச்சைப்படுத்துவது தன்னுடைய முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கிறான். தப்பி தவறி அந்த அந்த வண்டியில ஏறி ஏறிடாதீங்க. அந்த பிங்க் கலர் வண்டியான ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கலானே, தப்பி தவறி ஏறிடாது. எப்ப கூரை இழுந்து வரும்னு தெரியாது. ஒருவேளை தைரியமா மனசை திடப்படுத்திக்கிட்டு போயிட்டீங்கன்னா அண்ணன் பொன்முடி வந்து ஓசி ஓசி ஓசிம்பா. ஏன் நீ வண்டியும் விடுறதில்ல, வண்டி உருப்படியா விடுறதில்ல, ஏதோ ஆசை அவசரத்துக்கு அந்த வண்டியில் ஏறினா பெண்களை பார்த்து ஓசி ஓசி என்று சொல்லக்கூடிய பொன்முடி ஒரு பக்கம், துரைமுருகனுடைய மகன் மினுக்கு மினுக்குன்னு பெண்கள் இருக்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிக்கிறாங்க. ஐயா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. திமுக காரங்க சொல்றாங்க, பால்கனராஜனுக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேபி வந்தா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நிறுத்திடுவாங்களாம். நான் திமுகவுக்கு சவால் விடுகின்றேன், அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை எங்களுக்கு ஒத்துக்குங்க, நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறோம், அது எங்களுக்கு ஒத்துக்கு. என்னெல்லாம் பாருங்க ஐயா பிரச்சாரம். கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம்னா அப்படியே பேசிட்டு அழகா அப்படியே போயிடுறாங்க. ஒருத்தர் இந்த செங்கலை தூக்கிட்டு வருவார், விட்டுறாதீங்க அவரை மட்டும். ஒரு செங்கலை தூக்கிட்டு ஒரு பையன் பின்னாடியே வருவார். அப்பா பேசுற பொய்யே தாங்க முடியல, தாத்தா பேசுற பொய்ன்னு தப்பிச்சு அப்பா பேசுற பொய். இன்னைக்கு பேரன் கிளம்பி இருக்கிறான், அப்பா தாத்தாவோட என் பொய்யை கேளுங்க. சகோதர சகோதரிகளே, வெறும் பொய்யை மட்டும் பேசுவதற்காக திமுகவுடைய பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டேப் ரெக்கார்டர் மாதிரி பாடிட்டு இருக்காங்க. இது தேசிய தேர்தலே மறந்து போயிட்டாங்க. இது மோடி ஐயா தேர்தல், மக்கள் எல்லாம் தேசியத்திற்காக ஓட்டு போடுறாங்க, மக்கள் மோடிக்கு ஓட்டு போடுறாங்க, மக்கள் ஒரு வலிமையான நாடு வேணும். அதிமுக வந்து சென்னை கவுன்சில் எலெக்ஷன் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு பிரச்சாரத்தை டிவியில கேளுங்க, நீங்க தயவு செஞ்சு கேளுங்க, டிவியில கேளுங்க. அந்த பிரச்சாரம் என்பது நாட்டுக்காக பேசுறாங்களான்னு கேளுங்க. அதிமுகவுடைய பிரச்சாரம் சென்னை கவுன்சில் எலெக்ஷனை போல இருக்கு, திமுகவுடைய பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சட்டப்பேரவை எலெக்ஷனை போல இருக்கு.
இரண்டும் இரண்டு கட்சிகளுக்கும் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. மக்கள் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் அலை அலையாக வருகின்றார்கள் என்று புரியவில்லை. ஆனால் காரணம் மக்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள், மோடி அவர்கள் மறுபடியும் வர வேண்டும், மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அமர வேண்டும். அதுல இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக சொல்றாங்க, எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? அதிமுக சொல்றாங்க, மேல நாங்க வரமாட்டோம், ஆனா மேல வர்றவங்களை வலியுறுத்துறதுக்காக ஓட்டு போடணும். அப்ப இது சும்மா தக்காளி தொக்கா? அவரு பால் கனகராஜனா தக்காளி தொக்கா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுகின்றார்கள், நாங்க மேல ஆட்சிக்கு வரமாட்டோம், மேல யாராச்சும் வந்தாங்கன்னா நாங்க போய் அப்படி நைஸா வலியுறுத்திட்டு வருவோம் அப்படின்னு. ஐயா, வலியுறுத்துவதற்குத்தான் வலியுறுத்துவதற்குத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இங்கே இருக்கின்றார். வேலையை செய்வதற்குத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இங்கே இருக்கின்றார். சென்னை மக்கள் இன்னொரு மழை வெள்ளத்துல சிங்கிங் சென்னையாக மாறக்கூடாது என்பதற்காகத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இந்த களம் இறங்கியிருக்கிறார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், இது ஒரு தேசிய தேர்தல், நாட்டுக்கான தேர்தல். மோடியினுடைய வேலை முற்றிலும் வேறு. மேலே மோடி அவர்கள் வருகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு கீழே மோடி அவர்களுடைய அன்பு தம்பி பால் கனகராஜ் அவர்கள் தான் தாமரை சின்னத்திலே நீங்கள் தேர்ந்தெடுத்து அவரை இங்கே வர வைக்க வேண்டும். ஒருவேளை கலாநிதி வீராசாமி வந்தா என்ன சொல்லுவாரு? ஒரு வேலைன்னு போய் கேட்டா என்ன சொல்லுவாரு? மேல மோடி இருக்காரு, என்னை எனக்கு மோடியை தெரியாது, அதனால நான் என்ன செய்வேன்? ஆனா இவருக்கு மோடியை தெரியும், மோடிக்கு இவரை தெரியும். மோடி அவர்களுக்கு பால் கனகராஜ தெரியும், பால் கனகராஜ் அவர்களுக்கு மோடியை தெரியும். அதனால் சகோதர சகோதரிகளே, இந்த முறை அந்த தவறை செய்யக்கூடாது. இது தேசிய தேர்தல், மோடி அவர்களுக்கான தேர்தல், நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக தேர்தல். அதனால் பால் கனகராஜ் அவர்களுக்கு நாம் வாய்ப்பு கொடுக்கணும். ஐயா, இன்னைக்கு பார்த்த நம்முடைய கலாநிதி வீராசாமி அவர்கள் தேர்தல் நேரத்தில் தன்னுடைய சொத்து பட்டியலை வெளியிட்டிருக்கார். நாமினேஷன்ல பெரிய கலாட்டா பண்ணி நாமினேஷன் ஆச்சு. பால் கனகராஜன் நாமினேஷன் பண்ணவே விடல. அவர் சொத்து பட்டியலை பார்த்தேன், எவ்வளவு சொத்து வச்சிருக்கார் ஐயா? வேட்பு மனுவில் கலாநிதி வீராசாமி அவர்கள் காட்டியிருக்கக்கூடிய மதிப்பு முப்பத்தி ஒரு கோடி ரூபாய். நம்புறீங்களா? நம்புறீங்களா ஐயா? நம்முடைய டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ்ல கலாநிதி வீராசாமியுடைய குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் நம்ம காட்டியிருக்கோம். இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய். யாருக்காவது சந்தேகம் இருக்கு நாங்க ஐயா, அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா சொத்து எங்கெங்கே வைத்திருக்கின்றார்கள், எந்த நிறுவனத்திலே வைத்திருக்கின்றார்கள், அதனுடைய மொத்த பதிப்பு ஐயா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு போடல, ஒரு ஒரு சொத்தையும் போட்டு அதற்கு இருக்கக்கூடிய மதிப்பை போட்டு கூட்டி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கோடி போட்டு. சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்றாங்க, Chennai கோயம்பேட்டில் அரசினுடைய அறுபத்தி இரண்டு புள்ளி தொண்ணூத்தி மூன்று சதுர மீட்டர் அளவிலான கிராம நத்தம் நிலத்தை நம்முடைய கலாநிதி வீராசாமி அவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருந்தார்கள். அதை திரும்ப கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். அதனால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆற்காட்டு வீராசாமி அவருடைய மகன் என்கின்ற ஒரே ஒரு ஐடென்டிட்டி ஐயா, அதை தவிர மக்களுக்கு பணி செய்யக்கூடிய எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் இந்த தொகுதியில மறுபடியும் கலாநிதி வீராசாமி அவங்க வேட்பாளராக போட்டி போடுறாங்க. அண்ணன் துரைமுருகன் அவர் பையன், உங்களுக்கு தெரியுமா? துரைமுருகன் என்ன பையன் இருக்கிறார். கதிரானந்த் அவர்கள் சொல்றாங்க, வேலூர்ல திடீர்னு நம்முடைய சகோதரிகள்லாம் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. அம்மா என்னை யாரும் அடிக்க வந்துடாதீங்க, அவர் சொன்னதை நான் சொல்றேன், எனக்கு கோபம் தான், ஆனா சொன்னது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். கதிரானந்த் அவர்கள் மேடையில சொல்றாங்க, திமுகவினுடைய ஒரு தேர்தல் இருக்கக்கூடிய வேட்பாளர் நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள்லாம் திடீர் திடீர்னு மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. அவரே சொல்றாரு, கொச்சையா பேசுறாங்க, அதெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிட்டாங்களாம். அவர் இந்த பக்கம் வந்தா செருப்பு தயாரா வச்சுக்கு. நான் வட சென்னையிலே சொல்லிவிட்டு போகின்றேன், நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அவமானப்படுத்தவங்களை ஊருக்குள்ள எந்த காரணத்துக்கு விட்டுறாது. ஏதோ இவனுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாயில தான் நம்ம ஃபேர் அண்ட் லவ்லியை வாங்கி மினுக்கு மினுக்குன்னு போட்டுக்கிறோமா, பாயிண்ட்ஸ் பவுடர் போட்டுக்கிறோமா. ஆனால் சகோதர சகோதரிகளே, கொச்சைப்படுத்துவது தன்னுடைய முழுநேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கிறாங்க. தப்பி தவறி அந்த அந்த வண்டியில ஏறி ஏறிடாதீங்க. அந்த பிங்க் கலர் வண்டியான ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கலாமே, தப்பி தவறி ஏறிடாது. எப்ப கூரை இழுந்து வரும்னு தெரியாது. ஒருவேளை தைரியமா மனசை திடப்படுத்திக்கிட்டு போயிட்டீங்கன்னா அண்ணன் பொன்முடி வந்து ஓசி ஓசி ஓசிம்பா. ஏன் நீ வண்டியும் விடுறதில்ல, வண்டி உருப்படியா விடுறதில்ல, ஏதோ ஆசை அவசரத்துக்கு அந்த வண்டியில் ஏறினா பெண்களை பார்த்து ஓசி ஓசி என்று சொல்லக்கூடிய பொன்முடி ஒரு பக்கம், துரைமுருகனுடைய மகன் மினுக்கு மினுக்குன்னு பெண்கள் இருக்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிக்கிறான். ஐயா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. திமுக காரங்க சொல்றாங்க, பால்கனராஜனுக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேபி வந்தா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நிறுத்திடுவாங்களாம். நான் திமுகவுக்கு சவால் விடுகின்றேன், அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை எங்களுக்கு ஒத்துக்குங்க, நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறோம், அது எங்களுக்கு ஒத்துக்கு. என்னெல்லாம் பாருங்க ஐயா பிரச்சாரம். கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம்னா அப்படியே பேசிட்டு அழகா அப்படியே போயிடுறாங்க. ஒருத்தர் இந்த செங்கலை தூக்கிட்டு வருவார், விட்டுறாதீங்க அவரை மட்டும். ஒரு செங்கலை தூக்கிட்டு ஒரு பையன் பின்னாடியே வருவார். அப்பா பேசுற பொய்யே தாங்க முடியல, தாத்தா பேசுற பொய்ன்னு தப்பிச்சு அப்பா பேசுற பொய். இன்னைக்கு பேரன் கிளம்பி இருக்கிறான், அப்பா தாத்தாவோட என் பொய்யை கேளுங்க. சகோதர சகோதரிகளே, வெறும் பொய்யை மட்டும் பேசுவதற்காக இன்னைக்கு திமுக சொல்லக்கூடியது என்னன்னா ஐயா, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறாங்க. திமுக சொல்வது அடிக்கடி மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டாங்க.
திமுக சொல்வது மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டாங்க. இந்த அக்கா கால் வச்சுக்கிட்ட எல்லா கால் வச்சுக்கிட்ட. மோடி ஐயா தமிழ்நாட்டிற்கு பணமே கொடுக்க மாட்டாங்க, நாங்க நூறு ரூபாய் கொடுத்தா இருபத்தி எட்டு ரூபாய் கொடுக்குறாங்க. கேட்டீங்களா? சொன்னாங்களாங்க ஐயா? சரி ஐயா, கோபாலபுரத்திற்கு பணம் கொடுத்தா தான் நம்ம பணம் கொடுத்தா கணக்கு எழுதுவாங்களாமா. அதாவது நூறு ரூபாய் கொடுப்பாங்களாமா, நாம தமிழக அரசுடைய பட்ஜெட் கொடுப்போமா, அது மட்டும்தான் கணக்கா இருபத்தி எட்டு ரூபாயா? ஐயா, நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு தாய்மார்களே வருஷத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறது கணக்கு இல்லையா? அந்த நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு பிரதமருடைய விவசாய கௌரவ நிதியில இதுவரை முப்பதாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. முப்பதாயிரம் ரூபாய் இவன் ஒரு ரூபா கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இவன் போடுற சீன் இருக்குதுங்களே பாருங்க. முப்பதாயிரம் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் பேருக்கு நம்ம கொடுத்துருக்கிறோம் ஐயா. சத்தமே இல்ல. அது கணக்குல வராதாமா? ஏன் கணக்குல வராதுன்னா அது மோடி ஐயா நேரா அக்கௌண்ட்ல போட்டாரு, நான் கமிஷன் அடிக்க முடியல, அது இருபத்தி எட்டு ரூபாய் கணக்குல வராதுங்க. இன்னைக்கு பெண்கள் நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இன்னைக்கு மோடி ஐயா சிலிண்டர்னா நானூறு ரூபாய் மானியம், மோடி ஐயா சிலிண்டர் இல்ல தனி சிலிண்டர்னா முன்னூறு ரூபாய் மானியம். தமிழகத்திலே நாற்பது லட்சம் பேருக்கு வருது. அது கணக்கு இல்லையாமா? கோபாலபுரத்து மூலமா கொடுத்தா தான் கணக்கு. சுவநிதி சாலையோர பெரியவர்கள் யாரெல்லாம் வியாபாரம் செய்யக்கூடிய பெரியவர்கள் தாய்மார்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் சுவநிதி மூலமாக பணம் கொடுக்கும். முத்ரா கடன் திட்டம் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். அதெல்லாம் இது பரோட்டா என்ன, அந்த சூரியன் என்ன பரோட்டா சாப்பிடுவார், அதெல்லாம் இல்ல, அழுகி முதல்ல இருந்து பரோட்டா கணக்கு எழுது அப்படிங்கிற மாதிரி. நாம் நேரடியாக வங்கி கணக்குக்கு பணத்தை கொடுத்தால் அது கணக்கு இல்லையாமா? இந்த கோபாலபுரத்தை கொடுத்து எதுக்குங்க கொடுக்கணும்? கமிஷன் அடிக்கவா? இவன் கமிஷன் அடிக்கவா? சகோதர சகோதரிகளை தெளிவா புரிஞ்சுக்கணுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே வைக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் போய் வட இந்தியாவுக்கு போங்க, வட இந்தியாக்காரனை திட்டுறான். நண்பர்கள் அங்க இருக்கிறான். என்ன சொல்றாங்க? என்னப்பா நீ எப்ப பார்த்தாலும் மோடியை கொண்டு தமிழ்நாட்டிலே வச்சுக்கிற, எங்க ஊர் பக்கம் விடுப்பான், எப்ப பார்த்தாலும் இங்கேயே இருக்கிறார். காசி தமிழ் சங்கம் உங்க ஊருக்கு நடத்துறாரு, எங்க ஊருக்கு நடத்த மாட்டார். சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் உங்க ஊருக்கு நடத்துறாரு, எங்க ஊருக்கு நடத்தல. வட இந்தியாவுடைய நண்பர்களை திட்டுறான். ராமேஸ்வரம் கோயிலுக்கு வர்றாரு, அடிக்கடி இங்கே வர்றாரு, தமிழ் தான் கத்துக்க முடியலன்னு வருத்தப்படுறாரு, மேடையிலே கண் கலங்குறாரு, உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறார். இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் சொல்லுகின்றார்கள், மோடி அவர்களை நீங்க தமிழ்நாட்டுக்காரனா ஆக்கிக்கங்க, அங்கேயே வச்சு. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தின் மீது, மொழியின் மீதும் மக்களின் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய மோடியை பார்த்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்றார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றாங்க. நீங்க நம்புறீங்களா ஐயா? ஐயா சத்தியமா சொல்லட்டுமா? உண்மை சொல்லட்டுங்களா? தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலினை பார்த்ததை விட மோடி அதிகமா பார்த்திருக்கிறாங்க.
இவரு ஸ்டாலின் ஐயா மேக்கப்ப போட்டு சைக்கிள் எடுத்து அதை ஓட்டி போறதுக்குள்ள மோடி ஐயா மூணு முறை வந்து மக்களை பார்த்து டெல்லி போயிடுறான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்லுகின்றேன், சகோதர சகோதரிகளே, நீங்களே உண்மையை பாருங்க. நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாட்டிலே பார்த்ததை விட மோடி அவர்களை தமிழகத்திலே அதிகமாக பார்த்திருக்கின்றீர்கள். அதுதான் மோடி அவர்கள் நம்முடைய மக்களுக்கும் நம்முடைய மண்ணிற்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் பாடுபடுகின்றார்கள் என்கின்ற உண்மை. அதனால் உங்களிடம் நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த சரித்திர வாய்ப்பை நாம் தவறவிடக் கூடாதுங்க. சரித்திர வாய்ப்பு, மறுபடியும் இந்த வாய்ப்பு வராது. மறுபடியும் மோடி இருக்கணும், இங்க திமுக இருக்கணும், நம்முடைய நல்லாட்சி இருக்கணும், இங்கே மோசமான ஆட்சி இருக்கணும். மறுபடியும் அண்ணன் பால் கனகராஜ் இங்க வேட்பாளரா இருக்கணும். இந்த சூழல் அமைஞ்சு வரும். இந்த இந்தி கூட்டணி ஒண்ணு கிளம்பி வந்திருக்குங்க ஐயா. இந்தி கூட்டணின்னு பாத்தீங்கன்னா சமீபத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஒரு வீடியோ போட்டோம், நீங்களா பாத்தீங்களான்னு தெரியல. ராகுல் காந்தி உட்கார்ந்திருப்பாரு, ராகுல் காந்திக்கு பின்னாடி எல்லாம் உட்கார்ந்திருப்பாங்க. இந்த வீடியோ பாத்தீங்களா? ஒரு பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை கூட்டிட்டு போறாங்க. பொண்ணு உட்கார்ந்துருக்கு. பொண்ணோட அப்பா கேட்கறாங்க, இத்தனை பேர் வந்திருக்கிறீங்களேங்க, வெக்கமா இல்லையா, மாப்பிள்ளை ஒருத்தர் யாருன்னு சொல்லுங்க. உடனே ராகுல் காந்தி சொல்றாரு, அவங்க எல்லாம் வேலை செய்வாங்க, ஆனா நான் வந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேன் அப்படிம்பாங்க. உடனே பொண்ணோட அப்பா சொல்லுவார், அதெல்லாம் வேண்டாங்க, மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க. உடனே லாலு பிரசாத் யாதவுடைய பையன் சொல்லுவான், அப்பா நான் வேணா மாப்பிள்ளையா இருந்துக்கிட்டுமா? லாலு பிரசாத் யாதவ் சொல்லுவார், நீ பீகார்ல மாப்பிள்ளையா இருப்பா, இந்தியாவுக்கு நான் தான் மாப்பிள்ளை. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லுவாரு, நான் புதுசா வந்திருக்கேன், நான் மாப்பிள்ளையா இருக்கட்டுமா? சோனியா காந்தி சொல்லுவாங்க, நாற்பது வருஷமா ஒரு மாப்பிள்ளைய தயார்படுத்திக்கிட்டே இருக்கேன், இவரு மாப்பிள்ளைங்க. சகோதர சகோதரிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்தி கூட்டணியில தலைவர்களே கிடையாது, பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை. இவருடைய கையிலே நம்முடைய நாட்டை கொடுக்க போறோமா? அதுல நம்முடைய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாரு, நானு நீங்க தமிழ்நாட்டுல பண்ணதே போதும், அப்படியே ஓரத்துல உட்கார்ந்துருங்க, நாங்க பார்த்தோம். அதனால் சகோதர சகோதரிகளே, நமக்கு இருக்கக்கூடிய பிரதம மந்திரி வேட்பாளர் ஒரே ஒருவர் மட்டும்தான், அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கண்ணு கெட்டிய தூரம் வரை நமக்கு தலைவர்கள் கிடையாது. இந்திய கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலிலே இது நிராகரிக்கப்பட வேண்டிய கூட்டணி இந்தி கூட்டணி.